மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோவின் எண்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பூரில் இளைஞர் அணியின் சார்பில் எண்பத்தி ஓரு யூனிட் இரத்த கொடை வழங்கப்பட்டது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ பிறந்தநாள் விழாவை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மண்டல இளைஞர் அணி சார்பில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரத்தினசாமி தலைமையில் இரத்த தான முகாம் திருப்பூர் தாராபுரம் சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் நாகராஜ், தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழரசு ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தனர். மேலும் வைகோ பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் எண்பத்தி ஒரு நபர்கள் தங்களது இரத்த கொடையினை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானமாக கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனை முதல்வர் முருகேஷ், இளைஞர் அணியின் திருப்பூர் வடக்கு மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன், திருப்பூர் மாநகர் மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ், கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் சந்தோஷ், திருப்பூர் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சக்தி, கோவை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி குமார், மூத்த ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, வடக்கு மாவட்ட பொருளாளர் ஆர் ஆர் ரவி, துணை செயலாளர் வக்கீல் தமயந்தி, செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், அவைத்தலைவர் நேமிநாதன், பொருளாளர் நல்லூர் மணி, திருநாவுக்கரசு மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.